மாமல்லபுரத்துல போய் விஜய் அவர்களிடம் ஆறுதல் பெற்று வந்திருக்கக்கூடிய கரூர் மக்கள் பேசி இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் எல்லாம் வெளியாகி அது பெரிய அவலமாக நமக்கு தோன்றக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்துது. என்னன்னா, இவங்க போய் ஆறுதல் பெற போனாங்களா, இல்லைன்னா துன்பத்துல துயரத்துல இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போனாங்களா அப்படிங்கிற கேள்விகள் வந்து நமக்கு இதுல வந்து எழும்புது. அவர் குளிக்கல, அவர் சாப்பிடல, அவர் முன்ன மாதிரி இல்லை, அவர் சாப்பிட்றாரோ இழைச்சிருக்கிறாரு, முடிவெட்டல, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அந்த மக்கள் பேசியிருக்கிறாங்க. இன்னும் நான்கே நான்கு நாட்களில் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட போறாரு. அதுல கரூர் சம்பவங்கள் குறித்தும் இனி என்னுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது என்பதை குறித்தும் அந்த வீடியோல விளக்கம் இருக்கும் அப்படிங்கிறத ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, விஜய் அவர்கள் யாரு கூட கூட்டணி வைக்கணும், அப்படி நான் சொல்லக்கூடிய அந்த கட்சிகளோட கூட்டணி வச்சா இருநூறு தொகுதிகளை பெறும் விஜய் அவர்கள் ஐம்பது தொகுதிகளை பெற்று வந்து இதுல ஸ்ட்ராங்காக அரசியல்ல வந்து நிப்பார் அப்படிங்கிற விஷயத்த ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசி இருக்கிறாரு. அது மாதிரி அவர் வந்து களத்துல போய் மக்களை நேரடியாக சந்திச்சு சந்திச்சு ஓட்டு கேட்கணும், பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, மோடி மாதிரி அவர் இருந்து பிரச்சாரம் பண்ணா போதும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து பேசி இருக்கிறாரு. மிகவும் சுவாரஸ்யமான இந்த இதை தொடர்ந்து பார்ப்போம். வழக்கம் போலவே விஜய் அவர்கள் தரப்புல இருந்து இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யும் போது, இல்லைன்னா வீடியோ காலில் பேசும்போது, அதுக்கப்புறம் வந்து பல மீடியாக்களும் அவர்கள்ட்ட போய் பேட்டி எடுப்பாங்க. அந்த வகையில இப்போ ஒரு சேனல் வந்து பேட்டி எடுத்து அதை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த குழந்தையை இழந்தவர், அது மாதிரி அங்க அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், ஒரு பெண் ஒருத்தங்க, அவன் இவங்க மூணு பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. இவங்க பேசினது தான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எட்டரைக்கே எங்களுக்கு இட்லி சப்பாத்தி எல்லாம் கொடுத்தாங்க, போகக்கூடிய வாகனத்துக்கு முன்னால நாலு காரு பின்னால நாலு காரு, இப்படிப்பட்ட பந்தோபஸ்துல நாங்க வந்து போனோம். விஜய் அவர்கள் இங்க வந்திருந்தா கூட இவ்வளோ செலவழிஞ்சிருக்காது, எங்களை கூட்டிட்டு போனதுனால மிகப்பெரிய செலவு அவருக்கு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்ததுனால தான் என்னுடைய குழந்தை இறந்து போச்சு, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில சிக்கி என்னுடைய பிள்ளையினுடைய உயிர் போச்சு அப்படிங்கிறத தாண்டி விஜய் அவர்கள்ட்ட பரிதாபப்படக்கூடிய அளவுல அவங்க பேசுறாங்க. அதுதான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. இன்னொன்னு, அந்த பெரியவர் பேசுறாரு வீட்டுல இருந்து, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க போன உடனே எங்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டாரு, கரூர்ல எனக்கு வர முடியல, காவல்துறை வந்து எனக்கு அனுமதி தரல, இன்னும் அதை போட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. அனுமதி தந்தா மறுபடியும் நான் வருவேன் அப்படிங்கிறத சொல்றார். அதாவது ஏற்கனவே இவங்க என்ன பேசுனாங்கன்னு சொன்னா, அந்த கரூர் பகுதியில வந்து நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சந்திக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த முடுக்குல எல்லாம் போடணும், ஒவ்வொரு தெருவாக போகணும், அதுல விஜயை கொண்டு வந்து கொண்டு வரதுங்கிறது சிரமமான விஷயம் அப்படிங்கிறத இவங்க தான் பேசுறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை அனுமதி தரல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஆதாரமாக எதையாவது வெளியிட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கும் வழி இல்லை. அதை பற்றி அவங்க எதுவுமே பேசல. சரி, அங்க மண்டபம் எடுத்து நீங்க வந்து விஜய் அவர்களை வர வச்சு இந்த குடும்பத்தாரை சந்திக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நடக்குன்னு சொன்னீங்க. அப்புறம் அது என்னாச்சுன்னு கேட்டுன்னா அது இல்லை, நாமக்கல்ல ஒரு மண்டபம் கிடச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் அது எப்படி கை நழுவி போச்சு, அப்புறம் ஏன் விஜய் அவர்கள் வரலன்னு கேட்டால் அதற்கு பதில் இல்லை. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எங்களால் வர முடியல, அதுக்கு நீங்க வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இது பரவாயில்ல. இன்னொன்னு, அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, அவரு இதுக்கு முன்னால பார்த்த மாதிரி இல்லை, அவர் சாப்பிட்றாரோ என்னமோ தெரியல, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறாரு, அவர் முடி வெட்டி கொள்ளலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முடியை வெட்ட முடியாது, அவருக்கு தெரியாது அது. ஏன்னா முடி விக்கு தானே, முடி வந்து வெட்ட முடியாது, விக்க தான் மாற்றி மாற்றி வைப்பார் அப்படிங்கிறது வந்து இந்த சாதாரண மக்களுக்கு, பாமரர்களுக்கு வந்து தெரியலை. இன்னொன்று, சரியான ஒரு விஷயத்தை வந்து அந்த பெரியவர் வந்து சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு பைத்தியக்காரனை போல இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றார். இந்த வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த பெரியவர் வந்து அந்த வார்த்தையை வந்து கச்சிதமாக பயன்படுத்தியிருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு பைத்தியக்காரனை போல இருக்கிறாரு, ரொம்ப துயரத்துல போய் இருக்கிறாரு அவரு, எங்களுடைய காலில் எல்லாம் விழுந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எட்டு பேர் போனோம், எட்டு பேருடைய கால்லையும் அவர் விழுந்தாரு, ரொம்ப துயரமாக இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. எட்டு பேரு காலில் ஏன் விழணும் இவர்? இப்படி ஒவ்வொரு குடும்பத்தினருடைய கால்லையும் இவர் விழுந்திருக்கிறாரு அப்படிங்கிறத செய்தியை சொல்றாங்க. உண்மையிலே விழுந்தாரா விழலையா, இல்லைன்னா விஜய் அவர்களுடைய பிம்பத்தை மறுபடியும் தூக்கி பிடிக்கிறதுக்கான வேலையை வந்து இதுல பின்னால இருந்து வற்புறுத்தல் மூலமா இவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா உங்க பேர்ல தான் பிழை எதுவும் இல்லையே, உங்களுடைய பிரச்சனையினால இந்த நாற்பத்தி ஒரு நபர்களும் இறக்கலையே. அந்த கூட்ட நெரிசல்ல உள்ளால யாரோ புகுந்து கத்தியால குத்தி இருக்கிறாங்க, அது மாதிரி ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறாங்க, அது மாதிரி எங்கேயோ கொன்று கொண்டு வந்தாகும் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் கொண்டு வந்து இதை இது பண்ணாங்க.
அது மாதிரி இதுக்கு முக்கிய காரணம் வந்து செந்தில் பாலாஜி. அப்புறம் நீங்க ஏன் இதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறீங்க? பொறுப்பெடுத்து ஏன் காலில் விழுறீங்க? அப்போ வெளியிலெல்லாம் பேசுறது ஒன்று, உள்ளால நடக்கிறது வேற ஒன்றா? இப்போ இதுலேருந்தே உங்களுடைய நாடகம், நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறது வந்து மிக தெளிவாக தெரியுது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. மறுபடியும் மறுபடியும் இந்த மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையை வந்து இவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தமான விஷயமாக இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களை விஜயினுடைய கட்சியும் விஜய் அவர்களும் தொடர்ந்து முட்டாளாக்கக்கூடிய வேலையை விஜய் அண்ணா என்ன பண்ணாலும், விஜய் அண்ணா என்ன செயல் பண்ணாலும், விஜய் அண்ணா எத்தனை பேரை கொன்னாலும் கூட நாங்க விஜய் அண்ணாவுக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிற மனப்பான்மை இருக்குல்ல, இந்த முட்டாள்தனமான மனப்பான்மை மிகவும் மோசமானது, அபாயகரமானது. இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த வரலாறை பொறுத்தளவுல இது மிக கெடுதலான ஒரு சமயத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி இந்த சம்பவங்கள் நமக்கு வந்து நினைவு ஊட்டிட்டே இருக்கு. சரி, இது இப்படி இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சேனல்ல வந்து இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். இதை தொடர்ந்து மாமல்லபுரத்துல இந்த கரூர் மக்களை சந்திச்சது குறித்தும் அதுக்கு பிறகு அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் எந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்தும் அவர் பேசியிருக்கிறாரு. அதுல குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கரூர் மக்கள் தங்களுடைய வீடுகள்லேருந்து குழந்தைகளை, கணவனை, பெற்றோரை இழந்தவங்க இருக்காங்கல்ல, அந்த மக்கள் விஜயினுடைய ரசிகர்களாக தொண்டர்களாக வந்து மாறிட்டு இருக்கிறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது விஜய் அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை, அதனால வந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா விஜயினுடைய தொண்டர்களாக மாறிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப சூப்பரானது. ஒரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் காலில் விழுறாரு, இன்னொரு பக்கம் வந்து அந்த மக்கள் சொல்றாங்களாம் அவர் பேர்ல தவறு இல்லாதனால அவருக்கு தொண்டர்களாக வந்து அவங்க எல்லாரும் மாறிட்டு இருக்கிறாங்க. சரியா? அப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களுடைய மவுசு வந்து நிச்சயமாக குறையல, மக்கள் மத்தியில அவருக்கான செல்வாக்கு வந்து இருக்கு. இதை பார்த்து தான் திமுக வந்து அச்சப்படுது. காங்கிரஸ் வந்து விஜய் அவர்களோட போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போன சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுறாருன்னா, கை வந்து எப்பவும் நம்ம கூட தான் இருக்கும், அது நான் சாப்பிடக்கூடிய கையை சொல்றேன். ராகுல் காந்தி அவர்கள் என்ன வந்து ஒரு மூத்த சகோதரனாக பார்க்கிறாரு, எங்களுக்கு இடையிலான அந்த நட்பு வந்து வலுவாக இருக்கு அப்படிங்கிறத பேசுறார்.
என்ன அவர் குறிப்பிடுறாருன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே விஜய் அவர்களோட பேசிட்டு இருக்கிறதாக தகவல்கள்லாம் வந்தது. இங்க இருக்கக்கூடிய பல அணிகள் இருக்கு காங்கிரஸ்ல. இந்த அணிகள்ல சிலர் வந்து விஜய் அவர்கள் நம்ம கூட வந்தா நல்லது, கொஞ்சம் சீட்டுகள் அதிகமாக கிடைக்கும், நம்ம வெற்றி பெறலாம் இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அபத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, நம்மை மாதிரியான ஆட்களுக்கு தெரியும். இங்க வந்து காங்கிரஸை வந்து பிடிச்சு நிறுத்தி அவர்கள் எடுக்கக்கூடிய தொகுதிகளில் வெற்றி பெற வைக்கிறதே டிஎம்கே கட்சி தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் வந்து டிஎம்கேலேருந்து பிரிஞ்சா அதனுடைய இழப்பு வந்து காங்கிரஸுக்கு தான் அப்படிங்கிறது உண்மை. விஜய் அவர்களுடைய தொண்டர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கரூர் சம்பவத்துக்கு முன்னால விஜயினுடைய தொண்டர்கள் அவரை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருந்தாங்க, வெறியா இருந்தாங்க. ஆனா இப்போ டிஎம்கேயே எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக இருக்காங்க. அதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கு. அதுதான் நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியால வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது விஜய் அவர்கள் வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ளால வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை ஏற்கனவே பண்ணாங்க. விஜய் அவர்கள் அதுக்கு ஒத்து வரல. அப்ப இந்த சம்பவத்தை பயன்படுத்தி விஜயை எப்படியாவது கூட்டணிக்குள்ளால சேர்க்கக்கூடிய வேலையை அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. ஆர் வி உதயகுமார் அவர்கள் பேசினது நமக்கு நினைவு இருக்கும். விஜய் அவர்கள் எங்க கூட கூட்டணிக்கு வரலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிஎம்கே வெற்றி பெற்ற பிறகு விஜய் வந்து தப்ப முடியாது அப்படிங்கிறத அவர் பேசினார். இதை வந்து இன்னொரு ஸ்டைல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால அவர் வந்தாச்சுன்னு சொன்னா அவருக்கு ஐம்பது சீட்டு வந்து கிடைக்கும். அந்த ஐம்பது சீட்டு கிடைச்சாச்சுன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது சீட்ல வந்து வெற்றி பெறுவார். இன்னொரு விஷயத்த சொல்றார், இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னு சொன்னா இருநூறு சீட்டுகளை பெற்று தமிழகத்துல இந்த கூட்டணி பிஜேபி தவெக ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றார். இன்னொன்னு அந்த ஆங்கர் வந்து ஒண்ணு கேட்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் மக்கள் மத்தியில இந்த போராட்டங்களுக்கும் சரி அரசியல் இந்த களத்துல இறங்கி வேலை செய்யல. மக்களை முகமுகமாக சந்தித்து அவர்களுடைய பிரச்சனை என்ன, அவர்களுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, மக்கள் என்ன துன்பங்களை சந்திக்கிறாங்க, குறிப்பாக டிஎம்கே ஆட்சியில என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதே விஜய் அவர்களுக்கு தெரியாது. எல்லாமே எழுதி கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் களத்துல இறங்கி வேலை செய்வாரா, போராட்டங்களுக்கு நிற்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுடைய பிரச்சனைகள்ல களத்துல இறங்கி நிற்கிறாங்க, தூய்மை பணியாளர்களுடைய போராட்டங்களுக்கு வராங்க, அது மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டங்கள், சாம்சங் தொழிலாளர் சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை, இப்படி எல்லா இதுகளுக்கும் நிற்கிறாங்க. ஆனா அவர்கள் எத்தனை சீட்டு வந்து பெறுறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார். எவ்வளவு மோசமான, அதாவது நீங்க வந்து மக்கள் மத்தியில போக வேண்டாம், மக்கள் மத்தியில வேலை செய்ய வேண்டாம், மக்களுடைய போராட்டங்கள்ல உங்களுடைய முகத்தை காட்ட வேண்டாம், மக்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம், நீங்க வெற்றி பெற்றா போதும். அப்ப கம்யூனிஸ்டுகளுக்கு இது வந்து உதவல்ல, கம்யூனிஸ்டுகளுடைய ஸ்டைல் இந்த மாதிரியாக இருக்கு. சீமான் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில வேலை செய்கிறாரு, கிடைக்கக்கூடிய இடத்துல நின்று பேசுறாரு, அதனால எத்தனை தொகுதிகளை அவர் வெற்றி பெற்றுட்டாரு. மோடி அவர்களை பாருங்க, மோடி அவர்கள் பாராளுமன்றம் கூடக்கூடிய நாள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பாரு. அதுவும் ரொம்ப தூரமாக பத்திரிகையாளர்கள் நிற்பாங்க, இவர் நினைக்கிறத பேசிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனா மோடி அவர்களுக்கான மவுசு இன்னுமே குறையல, மோடி அவர்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கிறார். இதுல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்ல விரும்புறாரு? நீங்க வந்து மக்கள் மத்தியில வேலை செய்ய வேண்டாம், மோடி மாதிரி நீங்க வந்து வேலை செஞ்சா போதும், அதுதான் இப்ப தேவை. எவ்வளவு பாசிச மனப்பான்மையோடு இந்த விஷயத்தை அவர் பேசுறாரு பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் ஏற்கனவே பிளைட்ல இறங்கி வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்கிடுறாருல, அந்த மாதிரி கலந்துக்கிட்டா போதும், கூடுதலாக எதுவும் செய்ய வேண்டியதில்லை. விஜய் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அடிமை மக்கள் இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் கடவுள், அந்த கடவுள் அவர் இயல்பாகவே வந்து மக்களுடைய செல்வாக்கை பெற்றவருக்கு, அவருக்கு ஒரு மவுஸ் இருக்கு, அவருடைய முகத்தை காட்டினா போதும். இதைத்தான் அதிமுக பாஜக அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஈ கூட்டம் இருக்குல்ல, ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த கருப்பட்டியை சுத்துற மாதிரி இந்த ஈக்கள் வந்து மொச்சிட்டு இருக்குல்ல, இவங்க அவருடைய இந்த மவுஸை தான் விரும்புறாங்க. விஜயனுடைய முகத்தை காட்டி நமக்கு எப்படியாவது இந்த வெற்றி வாகை சூடணும், இங்க சில சீட்டுகளை நம்ம இது பண்ணிட்டா போதும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம தான் வருவோம் அப்படிங்கிற மனப்பான்மையை அவங்க வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் தேர்தல் பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்ப போயிட்டு இருக்கு. அதைத்தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளிப்படுத்துறார். இவர்கள் சரியாக பாஜக என்ன செய்தோ, ஆர் எஸ் எஸ் என்ன செய்தோ, பாஜக என்ன மனப்பான்மையோடு இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை பார்க்கிறாங்களோ அதே மனநிலையில நீங்க பார்த்தா போதும் அப்படிங்கிறத விஜய் அவர்களுக்கு இவர் சொல்றார் தன்னுடைய பேட்டி மூலமாக. அதை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
நீங்க இந்த பாசிச மனப்பான்மையோட இருங்க, மக்களை நேரடியாக போய் சந்திக்க வேண்டாம், இப்படி ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி நீங்க கூட்டங்கள்ல கலந்துக்குங்க, இது போதும். மக்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய வேண்டாம், மக்கள் என்ன துன்பங்கள் அனுபவிக்கிறாங்க தெரிய வேண்டாம், இங்க என்ன நடக்கு, அரசியல் களம் எப்படியாக இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டாம். இதைத்தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாரா அப்படிங்கிற என்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்போ இந்த டீம் எல்லாம் சேர்ந்து விஜய் அவர்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி பழையபடியே நீங்க இருங்க அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் வந்து வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கு. சரி, விஜய் அவர்கள் தான் ஒன்றும் தெரியாது, விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் வந்து அரசியல் தெரியாம, இங்க களத்துல என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியாம, மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி தெரியாம, விஜய் அவர்கள் வந்தா அது ஒரு கொண்டாட்டமாக நினைச்சு அந்த கொண்டாட்ட மனநிலையிலே இருக்கிறாங்க. அவனுக்கு அரசியல் தேவையில்லை, விஜய் அண்ணா என்ன பண்ணாலும் விஜய் அண்ணா அவர்களைத்தான் ஆதரிப்போம் அப்படிங்கிற மனப்பான்மையில அந்த தொண்டர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் போஸ்ட்ல ஏறுறது, மின்கம்பத்துல ஏறுறது, மரத்துல ஏறுறது, விழுந்து சாகுறது, இது எல்லாமே அப்படிதான் நடக்கு. நீ அப்படியே இரு, நீ அப்படியே அடிமை மாதிரியே தொடர்ந்து இரு, அதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியலுக்கு நல்லது. அந்த மனப்பான்மை தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து வளர்றதுக்கு இங்க உதவும் அப்படிங்கிறத சொல்லாம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு அப்படிங்கிறத தான் நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல விஜய் அவர்களுடைய நடவடிக்கை எப்படியாக இருக்கும், அரசியல் களத்துல அவர் எப்படி நிக்க போறாரு, இதுவரைக்கும் மக்கள் பார்த்த விஜய் கரூருக்கு முன்னால பார்த்தது வேற, கரூருக்கு பிறகு பார்த்தது வேற. இப்போ மக்களுடைய மனசுல விஜய் அவர்களுக்கான இடம் ஏது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு எழும்பிட்டே இருக்கு. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.